Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோ எதுவும் பார்க்க போகிறதில்ல. நிறைய பேரண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன சாப்பாடு கொடுக்கலாம் பேபிஸ்க்கு, எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்ட்டு. நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பீங்க. சில பேர் இப்போ தான் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, இல்லை தனியாக இருப்பாங்க, ஃபாரினில் போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சவங்க இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்களுக்காக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால அவங்களுக்காக இதை நான் டெடிகேட் பண்ணுறேன். பார்க்கலாம். ஹெட்டிங்கே எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கறது, எவ்வளோ சாப்பாடு கொடுக்கறதுன்னு. இங்கே நாங்கள் எங்கள் கிராமத்துக்கு வந்ததுனால பக்கத்தில் சேவல் கோழி எல்லாமே கூவிட்டுருக்கு. சரி, நம்ம மேட்ருக்கு வருவோம். பாருங்கள், நம்ம சாப்பாடு கொடுக்கும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம், வயிறு ஃபுல்லாக நம்ம சாப்பாடு கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஆனால் அப்படி சாப்பாடு கொடுக்கக்கூடாது. குழந்தைக்கு குழந்தை மாறுபடும். ஃபர்ஸ்ட் ஒன், அதாவது ஒரு பேபி வந்து நல்லா சாப்பிடும். நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தை வந்து ஒரே வயசு தான், அது வந்து 4 இட்லி சாப்பிடுது, நீ வந்து சாப்பிடுன்னு நம்ம திணிப்போம். அப்படி செய்யக்கூடாது. அவங்கவுங்களோட வயிற்றை பொறுத்து பசிக்குது அப்படின்னா அவங்களே வருவாங்க. ஆனால் வெளியில் இருக்கிற ஃபுட்டை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுக்காம விட்டுருங்க. சப்போஸ் வயசு ரொம்ப கம்மி, 1 வயசு 2 வயசு அப்படி இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம ஓவராக போட்டு திணிக்கக்கூடாது. அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை அவங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரி வேணான்னா ஒவ்வொரு செய்கை தாய்க்கு புரியும்னு சொல்லுவோம் இல்லையா, மண்டையாட்டுவாங்க, இல்லை கை இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி செஞ்சால் உடனே விட்டுருங்க, விட்டுட்டு அப்புறம் கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லிக்யூட் ஃபுட்டு. அதாவது நம்ம எவ்வளவு எவ்வளவு திட உணவுகள் கொடுக்குறோமோ அந்த மாதிரி திரவ உணவு கொடுக்கணும். அந்த லிக்யூடுன்னு எழுதிருக்க தண்ணி கொடுக்கலாம், ஜூஸ் கொடுக்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க, கோல்டாக இருக்கும்போது கொடுக்கலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. உங்கள் குழந்தைய பற்றி உங்களுக்கு தான் தெரியும். ஸோ கோல்டாக இருக்கும் பொழுது சில ஜூஸ்கள் கொடுக்கக்கூடாது. நீங்கள் டாக்டர்கிட்ட ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. சத்தான உணவு, நம்ம கொடுக்குற சாப்பாடு வயிறு ஃபுல்லாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அது சத்து போய் சேரும். எல்லா ஃபுட்டுமே சத்தான உணவாக கொடுங்க. கடையில் வாங்கினா பாக்கெட் ஐட்டம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. சத்தான உணவு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு கொடுக்கலாம். சத்து மாவுல நம்ம எல்லாமே கலந்துருப்போம். அரிசி, கேப்பை, கம்பு, அந்த மாதிரி நிறைய வகைகள், கோதுமை ஃபைபர் கண்டென்ட்டுக்கு அந்த மாதிரி நிறைய சேர்த்துருப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் இட்லி கொடுக்கலாம், இட்லி கொடுப்போம், தோசை கொடுப்போம். மத்தியானம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிற சாதத்தை எடுத்து நம்ம என்ன காய் வைக்கிறோமோ அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். நைட்டு அதே இட்லி தோசை. ஸோ இதில் எந்த சத்துமே வந்துட போகிறதில்ல, கொஞ்சம் தான் கிடைக்கும். ஸோ இந்த சத்து மாவில் பார்த்தீங்கன்னா அரிசி இருக்கும், பருப்பு இருக்கும். ஸோ எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். ஸோ ஒரு நேரம் அதை கொடுக்குறதா வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு சீக்கிரமாக இந்த சத்து மாவு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், காய் வந்து ஒரு 2 வகையாவது சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம எடுத்துக்கிற போகிறோம், ஆனாலும் 2 வகை என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் கொடுக்கலாம், உருளைக்கிழங்கு, எல்லா காய்கறியுமே கொடுக்கலாம். ஸோ எல்லாமே கொடுக்கலாம். காய் எல்லாமே சத்து அப்படிங்கிறதுனால ஒரு 1/4 கிலோ கேரட்டை என்ன பண்ணணும், அவிச்சு அந்த மாதிரிலாம் கொடுத்துடாதீங்க. ஸோ சத்துன்னாலும் ஒரு அளவு தான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி சத்தாக இருந்தாலும் அளவாக தான் கொடுக்கணும். பழம் ஒன்று கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு குழந்தை, நான் ஏற்கனவே அந்த டைட்டிலே இப்படி எழுதியிருக்கேன், குழந்தைக்கு குழந்தை மாறுது, ஒவ்வொரு குழந்தைக்கு ஏற்ற மாதிரி அது மாறுபட்டுட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க உங்கள் குழந்தைக்கு எது சேரும் சேராதுன்னு. ஸோ பழம் கொடுத்தா ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக வந்து கோல்டு வந்துடும். ஸோ அப்படி இருந்தால் நீங்கள் பழத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. காலையில் எந்திரிச்சோடனே என்ன பண்ணுவீங்க, பால் குழந்தைங்களுக்கு பசும்பால் எடுத்து அதை கொடுப்பீங்க. ஸோ கொடுக்கலாம். சில இப்போ என்ன சொல்கிறாங்க, பசும்பால் டாக்டர்ஸ் வந்து கொடுக்காதீங்க அப்படின்றாங்க, சத்து மாவை கஞ்சி மாதிரி கரைச்சி கொடுங்கன்றாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுவோம், பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம். பிரேக்ஃபாஸ்ட்டை டம்ப் பண்ணாமல் செப்பரேட் பண்ணி செப்பரேட் பண்ணி கொடுங்க. ஒரு நேரம் ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு இட்லி முதல்ல கொடுங்க, அவங்க விளாண்டுட்டு வரட்டும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் கொடுங்க, மூணாவது வேளையாக கொடுங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும்பொழுது உங்களுக்கு சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆயிடும். நம்ம மொத்தமாக கொடுக்கும்பொழுது அது செமிக்கவே செமிக்காது. செமிக்காமல் ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு வாமிட் வந்துடும், இல்லை ஏதாவது டிசென்ட்ரி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, டம்ப் பண்ணாதீங்க. நம்ம கொடுக்குற சாப்பாட்டில் எல்லா சத்துக்களுமே இருக்கணும். அப்படி என்ன, இரும்பு, கால்சியம், விட்டமின், ஸோ நல்ல கொழுப்பு, குட் கொலஸ்ட்ரால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இது மட்டும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன், இது இல்லையா அது இல்லையான்னு என்கிட்ட கேட்காதீங்க. எல்லா சத்துமே சேர்க்கணும், அதனால தான் எக்ஸட்ரா வச்சுருக்கிறேன். ஸோ எல்லா சத்துமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரே சத்தை மட்டும் கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து பருப்பில் புரோட்டீன் நிறையா இருக்குது, அதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பருப்பை நிறைய பருப்பு போட்டு மத்தியானமும் கொடுக்குறாங்க, நைட்டும் கொடுக்குறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரே சத்து சேர்ந்தாலும் ப்ராப்ளம் தான், எல்லாமே ஒரு அளவு தான். அடுத்து பார்க்கலாம். நெய் கண்டிப்பாக ஒரு டீஸ்பூன் கொடுத்துருங்க. ஏன்னா நெய்யில் குட் கொலஸ்ட்ரால் இருக்குது. நல்ல நெய்யாக நீங்கள் வீட்லேயே ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டுங்க. நம்ம கடையில் எந்த இதில் செய்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, எந்த நெய் எப்படி வருது, அவ்வளோ நெய் எப்படி வருதுன்னு தெரியல. ஸோ அப்படி நம்பகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டிலேயே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் குழந்தைங்களுக்காவது நெய் வீட்டில் செய்யுங்க. நெய் வீடியோவும் சீக்கிரமும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு எந்த விதமான உப்பு, அதான் நான் நோ சால்ட்டுன்னு போட்டிருக்கிறேன், நோ ஒயிட் சுகர்னு போட்டிருக்கிறேன். சால்ட்டும் சேர்க்கக்கூடாது, ஜீனியும் சேர்க்கக்கூடாது. ஜீனி யாருக்குமே சேர்க்கக்கூடாது. ஒயிட் சுகர் கண்டிப்பாக சேர்க்காதீங்க. ஸோ உப்பும் இனிப்பும் குழந்தைங்களுக்கு ஒரு வயசுக்கு கீழே சேர்க்காதீங்க. டாக்டர்ஸ் இப்படி தான் சொல்கிறாங்க. அதனால நீங்களும் உங்கள் டாக்டர்கிட்ட கேளுங்க, இதை தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு வயசுக்கு மேலே என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், பனங்கற்கண்டு சேர்க்கலாம், கருப்பட்டி சேர்க்கலாம். அப்புறம் டேட் சிரப். டேட் சிரப்பும் அப்படி தான், நீங்கள் கடையில் வாங்கி சேர்க்காதீங்க. நம்ம என்ன பண்ணலாம், டேட்ஸை நீங்கள் வாங்கி நல்லா தண்ணியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஊற போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நல்லா மிக்சியில் அரைச்சி அதை நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம எதுலையாவது சாப்பாட்டில் கலந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். நான் ஏற்கனவே வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதில் வந்து கருப்பட்டியை தான் அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி கொடுங்க நாட்டு. ஏன்னா இதில் வந்து கல் இருக்கும். பனங்கற்கண்டில் பார்த்தீங்கன்னா, கருப்பட்டியில் பார்த்தீங்கன்னா கல் இருக்கும். அதனால நீங்கள் போட்டுட்டு தண்ணியில் ஹீட் பண்ணி என்ன பண்ணணும், அதை ஃபில்டர் பண்ணிடணும் கண்டிப்பாக. அடுத்து இப்போ பிள்ளைங்க சாப்பிடல, பிஸ்கட்டாவது ஒரு 4 பிஸ்கட் சாப்பிடட்டும், ஒரு 5 பிஸ்கட் சாப்பிடட்டும், நம்ம பிஸ்கட்டாக விட்டுருவோம். பிஸ்கட் கொடுக்கவே கொடுக்காதீங்க. பிஸ்கட் ரொம்ப ரொம்ப கெடுதி. நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா பிஸ்கட் எதில் பண்ணுறாங்க, மைதா மாவில் பண்ணுறாங்க. நம்ம வீட்டிலேயே மைதா மாவு அவாய்ட் பண்ணுறோம். ஆனால் கடையில் மைதா மாவு கலந்த பிஸ்கட்டை தான் வாங்கி கொடுக்குறோம். இப்போ எல்லாத்துக்கும் அவேர்னஸ் வந்துருச்சு. அதனால நம்ம க்ரீம் பிஸ்கட் யாருமே வாங்கி நம்ம கொடுக்கறதில்ல. ஸோ பிஸ்கட்டையும் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்களே செஞ்சு கொடுங்க. நம்ம ராகி மாவில் செய்யலாம், கோதுமை மாவில் செய்யலாம், அந்த மாதிரி நம்மளே செஞ்சு கொடுத்துடலாம். அடுத்து சிப்ஸ், பொட்டேட்டோ சிப்ஸு, அந்த மாதிரி நிறைய சிப்ஸ் வந்து பாக்கெட் ஐட்டமில் கிடைக்கிது. ஸோ என்னன்னே தெரியாமல் நிறையா சிப்ஸ் கிடைக்கிது. அந்த மாதிரி ஐட்டமை குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. நீங்களே வீட்டில் உருளைக்கிழங்கு வச்சு சிப்ஸ் பண்ணி கொடுக்கலாம், ஆனால் சேனக்கிழங்கு வச்சு சிப்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்களாக ட்ரை பண்ண பாருங்கள். ஸோ பாக்கெட் ஐட்டம் சிப்ஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். நிறைய நோய் வர்றதுக்கு இந்த பிஸ்கட்டும் பாக்கெட் ஐட்டமும் ரொம்ப பெரிய காரணம்னு பார்த்தோன்னா நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களோட உள்ளங்கை அளவுடைய சாப்பாடு தான் அவங்களுடைய வயிறு வந்து ஏற்றுக்கிறோம், ஒரு கைப்பிடி அளவு தான் வந்து செல்லும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவத்திலையும் என்னுடைய அம்மாவாக இருக்கட்டும் பாட்டியாக இருக்கட்டும் அவங்க சொல்லி கொடுத்த முறைப்படி தான் நானும் கொடுத்துட்ருக்கேன். அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இதை விட எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டுமே கிடையாது, இதை தாண்டியும் நிறையா இருக்குது. அடுத்து பாருங்கள், ப்ளே பண்ணிகிட்டே ஊட்டுங்க. நம்ம என்ன பண்ணுவோம், செல்லை காமிச்சு ஊட்டவே கூடாது. மொபைல் ஃபோனை காமிச்சு இங்கே பாரு நான் ரைம்ஸ் காமிக்கிறேன் பாரு, கேம்ஸ் விளாண்டுட்டே, அதை செய்யாதீங்க. ஒரு ஒன்ஸ் நம்ம பழக்கிட்டோம்னா அதை மாற்றவே முடியாது. நான் நிறையா பேரை நேர்லேயே பார்த்துருக்குறேன். விளையாடிட்டே ஊட்டுங்க, வேடிக்கை காமிச்சுடுங்க. நம்மளாம் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, நீலாவை காமிச்சு கக்காயை காமிச்சு அப்படி தான் ஊட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கீரையை வந்து சேர்த்துக்கலாம். என்னைய பொறுத்தளவு என்னோட குழந்தைங்களுக்கு நான் கீரை சேர்த்துருக்கிறேன். இப்போ என்ன சொல்கிறாங்க, கீரை சேர்க்க பெரியவங்க கீரை சேர்க்கணும்னு சொல்லுவாங்க, ஒரு சிலவங்க கீரை சேர்க்கக்கூடாதுன்றாங்க. ஸோ உங்கள் டாக்டர்ஸை நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கோங்க, குழந்தைக்கு கீரை சேர்க்கலாமா அப்படின்னு. ஸோ எல்லாமே சத்து தான். நம்ம சேர்ப்போம் சேர்ப்போம்னா என்ன பண்ணுவோம், கீரையை சேர்ப்போம், காய்கறிகளை சேர்ப்போம். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு குழந்தை மாறுபடும். சில குழந்தைங்களுக்கு கீரை செமிக்காது, சில குழந்தைங்களுக்கு கேரட் செமிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2 பேபிஸ், ஃபஸ்ட்டு பேபிக்கு கேரட் சேர்ந்துக்கும், செகண்ட் பேபிக்கு கேரட் சேராது. ஸோ நம்ம சொல்கிறதுனால அவங்க சொல்கிறத அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணுவோம், நீங்கள் எடுத்துக்கிறாங்க. உங்கள் குழந்தைக்கு எது சேரும் அப்படின்னு பாருங்கள். ஒரு ஃபுட்டு நம்ம புதுசாக கொடுக்குறீங்க அப்படின்னா முதல்ல ஒரு ஸ்பூன் மட்டும் கொடுத்து பாருங்கள், இது சேருதா, குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். ஒரு ஃபுட் காலையில் ஒரு புது ஃபுட்டு, நைட்டு ஒரு புது ஃபுட் அப்படி கொடுக்காதீங்க. ஒரு ஃபுட்டை நீங்கள் கொடுத்துட்டு ஒரு 3 டேஸ் வெயிட் பண்ணுங்கள், அதனோட இது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள், சேர்ந்துக்கிறதா ஓகேவா அப்படின்னு. அடுத்த ஃபுட்டை ஒரு 4th டே உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். ஒரே நேரத்தில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டோன்னா உங்களுக்கு எது சேருது எது சேரலை அப்படின்னு வந்து தெரியவே தெரியாது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு ரொட்டீன் எப்படி கொடுக்கலாம், ஒன் டே ஃபுல் மெனு போட்டிருந்தேன், அதுவும் பார்த்துருந்தீங்க, ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்னென்னா சக்கரவள்ளி கிழங்கை வந்து எப்படி கொடுக்கலான்னு சொல்லிட்டு. உங்கள் குழந்தைக்கு அதை சேருதான்னு முதல்ல பாருங்கள். அந்த வீடியோலேயே சொல்ல லாஸ்ட்டு மறந்துட்டேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணிடுறேன். அதை நீங்கள் பாருங்கள், உங்கள் குழந்தைக்கு அது சேருதா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கொடுங்க. எந்த ஃபுட்டையுமே நைட்டு மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காலையிலே கொடுக்க பாருங்கள், இல்லை 11 மணி அப்படி கொடுக்க பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சேரலைனாலும் ஏதோ ஒன்று செஞ்சு எந்த ஃபுட்டுனாலும் சரி, ஒரு பருப்பு சாதமே இருந்தாலும் கூட, ஒரு கேரட்டே இருந்தாலும் கூட, நீங்கள் காலையில் மொத மொத கொடுக்கும்போது காலையில் கொடுங்க. ஒரு 11 o'clock 12 o'clock அந்த மாதிரி கொடுங்க. ஸோ நீங்கள் ஈவினிங் எந்த ஃபுட்டையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம மில்கில் கலந்து கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் மிக்ஸை வந்து கடையிலேருந்து வாங்குவோம். அந்த இது செய்யாதீங்க. அதில் என்ன கலந்துருக்காங்க, எதில் பண்ணாங்க, எதுவுமே தெரியல. அதில் நிறைய கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம ராகியை வச்சு அந்த மாதிரி நிறைய ஹெல்த் மிக்ஸ் வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். அப்படி பண்ணோம்னா அவங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும், இம்யூனிட்டி பவர் வரும். டிஹெச் லெவல் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி விட்டோம்னா மூளையோட ஷார்ப்னஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இன்க்ரீஸ் ஆகும். நல்லா நல்லா படிப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள். அந்த ஹெல்த் ட்ரிங்க் மிக்ஸும் நான் ரெடி பண்ணும்போது நான் உங்களுக்கு அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சப்போஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு சில சஜஷன்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். நான் சேஞ்ச் பண்ணிக்கணும், இந்த வீடியோவில் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னாலும் சொல்லுங்கள், அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்கள். Thank you friends.